சார் வணக்கம் பத்திரிகை சுதந்திரம் என்ற மமதையில் தென்னாட்டினுடைய பிரதமருடைய கையிலேயே விலங்கு போட்டு ஒரு கார்ட்டூன் போடுகின்ற அளவுக்கு ஒரு பத்திரிகை தரங்கட்டு செயல்படுகிறது என்றால் அந்த கார்ட்டூன் போட்டவரும் அந்த பத்திரிகையினுடைய நிர்வாகிகளும் தலைமையும் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் அதை என்னவென்று சொல்வது அவர் இந்திய எதிரிகளிடம் விலைக்கு போயிருக்காங்க இப்போ ம ஆனந்த விகடன் வந்து ஆரம்பத்தில் நல்ல தரமான சரியான பத்திரிகையாக தான் இருந்தது அப்போது ஒருத்தர் அதை நடத்திக்கிட்டு இருக்கிறது அப்புறமா அதில் வேலைக்கு வர்றான் சில பேர் வர்றான் என்ன பண்ணுறான் வெளியில் இருக்கிறவன் ஆளுங்களை உருவாகிறான் எந்த மாதிரி ஆளுங்களை உருவாக்குறான்னா இந்திய எதிரிகளை உருவாக்குறான் இந்திய எதிரிகளை சின்ன பசங்களை அவனை மூளை செலவு பண்ணி உருவாக்கி நீ அவன்கிட்ட போக வேலைக்கு நீ இவன்கிட்ட போக வேலைக்கு அவன் அப்படி சொல்லுவான் இப்படி சொல்லுவான் நீ இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் இது இப்படி தலைமை கண்காணிக்க இந்தியா இந்தியா வந்து அவன் நாலு பேர் பத்து பேர் இருக்கிற இடத்துல எட்டு பேர் அப்படி இருக்கான் எட்டு பேரை காலி பண்ணிட்டா நாளைக்கு இதோடு வராதில்ல பத்திரிக்கை இப்படி வெளியிடுறது வேற யாரும் கிடைக்கல சரி வேற ரெண்டு பேரை பார்க்குறான் அப்போ வெளியே இருக்கவன் அவன் ரெண்டு பேரும் தேடுறான் போ நீ நாலு பேர் அங்கே போ அப்படின்னுக்கிட்டு தயார் பண்ணி வச்சுருக்கறான் அவன் நிறைய பிளான் பண்ண ஆமாம் பிளான் பண்ணி வச்சுருக்கான் திட்டம் இதுக்கெல்லாம் அமெரிக்காவிலேருந்து அரசாங்கத்துக்கிட்டே இருந்தே பணம் வருது அமெரிக்க அரசாங்கமே அறுபத்தி நாலாயிரம் நிருபர்களுக்கு பத்திரிகையாளர்களுக்கு பணம் கொடுக்குதான் அரசாங்கமே அரசுல இப்போ வந்து இப்போ பட்ஜெட் போடுறோம் இல்லையா பட்ஜெட் போடும்போது நம்ம ராணுவத்துக்கு விவசாயத்துக்கு மருத்துவத்துக்கு பள்ளிக்கு கல்விக்கு அப்படின்னு எல்லாம் ஒதுக்குறோம்ல அதுல வந்து உலக சேவைக்கு யுஎஸ்ஏடுக்கு அப்படின்னு ஒதுக்குவாங்க அமெரிக்காவில் அப்படி ஒதுக்குறாங்களாம் அப்படி ஒதுக்கிறத பல நாடுகளை சீரடிக்கிறதுக்கு ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துறதுக்கு அதை வாங்கி செயல்படுத்துகிறாங்க அந்த வகையில் அந்த தொகை இப்போ ஆனந்த வீடனுக்கு வந்திருக்கும் வெளிநாட்டில் வருது எல்லாத்துக்குமே வருது எல்லாம் வருது நீங்க நீங்க மத்திய கூட மத்திய அரசு கணக்க கணக்காதா நீங்க மத்திய அரசு கண்காணிச்சு தான் இப்போ அந்த யுஎஸ்ஏ டையே மூடி இருக்காங்க இப்போ மத்திய பிரதமர் நரேந்திர மோடி டொனால்ட் டிரம்ட பேசி ஆ வந்து அமெரிக்கா அரசாங்கமே அந்த துறையையே லாக் பண்ணிடுச்சு யாருக்கும் ஒரு பைசா கொடுக்க ஓகே முடிவு பண்ணிட்டாங்க அது பிரதமர் நரேந்திர மோடியினுடைய முயற்சி காரணமா தான் எலான் எலான் தொழிலதிபரை நிர்வாகியா போட்டு அவங்க அதாவது அனாவசிய செலவுகளை தவிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்கு தலைவரா எலான் மஸ்கை போட்டாங்க அவர் முதல்ல செஞ்ச வேலை இந்த யூஎஸ் எய்டு அப்படிங்கிற அந்த டைட்டிலேயே தூக்கிட்டாரு அந்த துறையில் யாருக்கும் பணம் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு அதுக்கு நரேந்திர மோடியினுடைய முயற்சி தான் காரணம் நரேந்திர மோடி சொல்லி தான் அது நடந்திருக்கு நீங்க மத்திய அரசாங்கம் எதுவுமே செய்யாதாங்கிறீங்க இல்ல அப்படி அப்போ ஏற்கனவே வந்த பணம் இருக்குல்ல இப்போ அது மட்டும் இல்லை அவங்க இங்கிலாந்து இருக்கு ஜெர்மனி இருக்கு ஏ நிறைய வெளிநாடுகள்ல இந்தியாவுக்கு எதிரான சக்தி இருக்கு அப்போ தேசத்தில் விளையாடுனாங்கல்ல அது ஆட்சியை மாற்றம் ஏற்படுத்தினாங்கல்ல எல்லாம் இந்த பணம் தான் அப்படி ஒரு பணத்துல ஒரு எலும்பு துண்டு விகடனுக்கு வந்திருக்கோம் ஆ விகடன் வந்து இந்திய பிரதமரை விலங்கிட்டு வச்சிருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன் போடுறாரு அதை கேட்டால் அதுக்கு அவன் என்ன விளக்கம் சொல்றான்னா இந்தியாவில் குற்றவாளிகள் அமெரிக்காவில் குற்றவாளிகள் அவர் அவர் சொந்த நாட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள் அதனால தான் நாங்கள் விலங்கு போட்டோம் பிரதமருக்கு அப்படிங்கிறான் நீ குற்றவாளி அவன் அனுப்புனா நீ ஏன்டா விலங்கு போடுற என்ன குற்றவாளி அங்கே அனுமதி இல்லாமல் உள்ளே போனவன் விசாரம் இல்லாமல் இருக்கா அமெரிக்காவில் அனுமதி இல்லாமல் உள்ளே போனவன் குற்றவாளி தானே கண்டிப்பாக அப்போ அவனை திருப்பி அனுப்புனாங்க கைது பண்ணி அல்லது ஜெயிலில் போடுவாங்க ஐம்பது வருஷம் ஆ ஜெயிலில் போடுறதுக்கு பதிலாக கைது பண்ணி சொந்த நாட்டுக்கே அனுப்பிச்சான் அவன் அவன் எவ்வளோ நல்லது செய்கிறான் அதாவது அனுமதி இல்லாமல் உள்ள உங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தன் வந்துட்டான் என்ன பண்ணுவோம் நீங்க என்ன பண்ணுவீங்க உடச்சு உடைச்சி உடைச்சி கையில கெட்டே போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு விடுவீங்க வீட்ல கொண்டு விடுவீங்க போலீஸார் அவன் கட்டிப்பான் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் கொண்டு விடுவீங்க ஆனா அமெரிக்காக்காரன் அப்படி கேட்காம உள்ள வந்தவனை அனுமதி இல்லாம உள்ள வந்தவன குற்றவாளிய அவன் கைது பண்ணி அவன் நாட்டில் கொண்டு விட்டுட்டான் அவன் ஜெயிலில் கொண்டு போடல நாட்டில் கொண்டு விட்டுறான் அப்படின்னு நல்லது தான் செஞ்சிருக்கான் அதுக்கு பிரதமருக்குதங்கு போட்டு கருத்து கதம்பு போட்ட மாதிரியான் குற்றவாளிக்கு விலங்கு போட்டது பிரதமருக்கு வதங்கு போட்ட மாதிரி அவன் சொல்றான் ஆனந்த படங்காரன் அப்ப எவ்வளவு ஆன்டி இந்தியனா இருப்பான் எவ்வளவு தேச துரோகியா இருக்கான் அப்படி தேச துரோகி அங்க வந்திருக்கான் ஆசிரியரா அந்த துறைக்கு பிராண்டிஸ் கொடுத்தது எங்க வெளியில பிராண்டிஸ் கொடுக்கறவனுக்கு பணம் கொடுத்தது யாரு அமெரிக்கா அமெரிக்கா எப்படி பண்ணுது நாங்க உலகத்துக்கு உதவி பண்றோங்க இது ஒரு சேவை அமைப்புன்னு அவன் செய்கிறான் ஆனா அங்க இருக்கக்கூடிய இந்திய விரோதிகளும் அதே போல பொதுஜன விரோதிகளும் இதை தப்பா பயன்படுத்திக்கிறாங்க அப்படி ஒரு தொகை அனந்த வீடனுக்கு போயிருக்கிறான் அதனால அவங்க அப்படி பண்ணியிருக்கலாம் ஆனால் மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவங்க ஐபிஎஸ் அவர்கள் அதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு கிட்டு ஒளிபரப்புத்துறைக்கு கடிதம் எழுதி உடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க அவங்களுடைய செயல்பாடு முடக்கியிருக்காங்க முடக்கி இருக்காங்க அப்போ நிருபர்கள் கேட்குறாங்க மேற்கொண்டு அவங்க அப்படி பண்ணா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு மேற்கொண்டு பண்ணாலும் மேற்கொண்டு முடக்குவோம் யார் பண்ணாலும் அப்படி நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ எங்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க அப்பா சொல்லியிருக்கான் அவர் மக்கள் தலைவர் அண்ணாமலை பேச நிருபர்கள்கிட்ட சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா இதையே உங்கள் மூக ஸ்டாலினுக்கு விலங்கு போட்டு பக்கத்தில் டாஸ்மார்க்கு படத்தை போட்டு என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் கருத்து படம் போட்டோம்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க மூகா ஸ்டாலின் என்ன பண்ணுவார் குதிக்க மாட்டாங்க ஏத்துவீங்களா அப்படி நீங்கிட்டு மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் கேட்கிறார் இப்ப அது வழக்கு நடக்குது தேதி அதுக்கு விசாரணை இருக்கு இந்த ஆனந்த விகடன் விஷயத்துக்கு அவங்க பண்ணதுக்கு தேதி விசாரணை இருக்கு விசாரணை நீதிபதிகள் வந்து அது கருத்து தான் அது ஒத்துக்கலாம்

ஆனந்தவகிடம் பண்ணது தப்பு அது தேசத்துறவங்க அப்ப பாஜக எடுத்த நடவடிக்கை சரி நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு ஆனால் பாஜக எடுத்த நடவடிக்கை சரி ஒருவேளை நீதிமன்றம் இது கருத்து சுதந்திரம் சொன்னா நாங்களும் ஸ்டாலினுக்கு விலங்கு போடுவோம்ல பார்த்துருவோம் கருத்து சுதந்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு வணக்கம் ஓகே சார்